தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி மத்திய பிரதேசத்தினுடைய அஹ், காண்டுவா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோலார் பண்ணை. அஹ், ஓம்காரேஸ்வர் அணையில் இருக்கக்கூடிய அந்த நீர்ல சோலார் பண்ணைகள் அமைத்து அஹ், அங்கிருந்து இருக்கக்கூடிய மின்சாரம் மூலியமாக, சூரியன் மூலியமாக மின்சாரத்தை தயாரித்து அதனை சேகரிக்கக்கூடிய அந்த பகுதியில தான் நம்ம இருக்கோம். நம்ம பார்த்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அஹ், கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கருக்கும் மேல சோலார் பேனல்களை தண்ணியில மிதக்க விட்டு அதுல இருந்து மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய அந்த பணிகள், அந்த ப்ராஜெக்ட் இங்க போயிட்டு இருக்கு. முதற்கட்டமா ஆஹ் முந்நூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த உற்பத்தி திறன் கொண்ட அந்த பணிகள் நடைபெற்று வருது. இப்ப நம்ம பார்த்திருக்கக்கூடிய எல்லாமே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய சோலார்கள் தான். கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கருக்கு மேல இந்த சோலார் பேனல்களை அமைக்கக்கூடிய அந்த பணிகள் இங்கே நடைபெற்று வருது. முதற்கட்டமா வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஏக்கர்ல ஆஹ் மூன்று கம்பெனிகள், மூன்று தனியார் நிறுவனங்கள் மூலமாக இங்க இந்த சோலார் பேனல்கள் அமைக்கக்கூடிய பணிகள் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த முந்நூறு மெகாவாட் மின்சாரங்கள் இங்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சோலார் பேனல்கள் மூலமாக உற்பத்தி செய்யப்பட்டா ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வீடுகள் வரைக்கும் மின்சாரம் வழங்கப்படலாம் அப்படின்னு இங்க இருக்கவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசினுடைய நிதி மற்றும் மத்திய பிரதேச மாநில அரசினுடைய நிதியின் மூலமாக அஹ், தனியார் நிறுவனங்களுடைய பங்களிப்போடு இந்த சோலார் பண்ணை அஹ், உருவாக்கப்பட்டிருக்கு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சோலார் பண்ணையாக அஹ், மார்ச் மாதத்திலிருந்து இது செயல்பாட்டிற்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அஹ், குறிப்பா நம்ம இங்க பார்க்க வேண்டிய விஷயம், சோலார் பண்ணைகளை பொறுத்த வரைக்கும் அதுல மெயின்டைன் பண்றது, சோலார் தகடுகள் மேல இருக்கக்கூடிய அந்த தூசுகளை சுத்தம் செய்வது, அதாவது தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சோலார் பகு பேனல்களை சுத்தம் செய்வதற்கு அதிக அளவிலான நீர் தேவைப்படும் என்கின்ற அந்த டிராபேக் இருந்தது. ஆனா இங்க தண்ணி மேலேயே சோலார் பேனல்களை மிதக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம பாக்குற இது இடம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். சோலார் பேனல்கள்ல இருந்து உற்பத்தி செய்யப்பட்டு வரக்கூடிய அந்த மின்சாரத்தை, டைரக்ட் கரண்ட்டை இங்க ஏசியா மாத்துறாங்க. ஆல்டர்னேட் கரண்டா மாத்தி டைரக்டா பவர் ஸ்டேஷனுக்கு கொண்டு போற அந்த பவர் கேபிள்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த கட்டுமானங்கள் கூட நீர்ல மிதக்கக்கூடியது. அஹ் நீர்ல மிதக்கக்கூடிய வகையில தான் செஞ்சிருக்காங்க. உள்ள எல்லாமே ஹாலோவா, உள்ள இருந்து வெற்றிடங்கள் இருக்கக்கூடிய பகுதியாகும். ஃபெரஸ்மெண்ட் அந்த கட்டுமானம் சிமெண்ட் பயன்படுத்தி இந்த பிளாக்ஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இதோட வெயிட் மட்டும் ஒன் டுவெண்ட்டி டன் சொல்றாங்க.